Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அத்திப்பழ செடி நாங்கள் எப்படி எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வளர்த்தோம் அப்படிங்கிற ஸ்டோரியை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பழைய வீடியோஸ் எங்ககிட்ட இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி குட்டி பிளான்ட்டாக தான் நாங்கள் ஃபஸ்ட்டாக அத்தி செடி வாங்கி வச்சோம். இந்த அளவு லீஃப் கூட இல்லை அப்போது. அடுத்த ஸ்டேஜ் அது வளர்ந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. காய் எதுவுமே வரல. கொஞ்சம் நல்லா தழைஞ்சு சூப்பராக வந்துச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இங்கே பாருங்கள், இப்படி இந்த மாதிரி சின்ன செடியாக இருக்கும்போது இப்படி ஃபுல்லாக எங்களுக்கு காய் வைக்க ஸ்டார்ட் ஆச்சுது. பழுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுது. என்னைக்கு பழுக்கும் என்னைக்கு பழுக்கும்னே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் ஒரு அத்தி செடி வாங்கி வச்சோம். இந்த இருக்குது. இது வந்து கன்னியாகுமரி தோட்டக்கலை பண்ணையில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போகும்போது எனக்கு ஒரு அத்தி செடி கிடச்சிது. ஆனால் இப்போ வந்து நான் நிறைய நாளாக போய் பார்க்குறேன், இப்போ அவைலபிளாக இல்லை. அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வச்ச அத்தி செடி வந்து இதுதான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, இங்கே ஒரு பிரான்ச் போயிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. 2 பழம் பழுத்து கனிஞ்சிருக்குது. நம்ம கார்டன்லேயும் இனி வந்து சீக்கிரமாக வந்து அத்தி பிளான்ட் வந்து சேல்ஸுக்கு அவைலபிளாக கொண்டு வர போகிறோம். யாருக்காச்சும் வேணும்னா ஃபஸ்ட்டாகவே ஆர்டர் பண்ணி வைங்க. ஸோ வந்து அந்த ஆர்டரை பொறுத்தே நாங்கள் வந்து நம்பிக்கையாக பிளான்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து அத்திப்பழம் பழுக்காதுன்னு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு நர்சரி கார்டன் விசிட்டில் நான் போட்டிருந்தப்போ சொன்னாங்க, நம்ம கிளைமேட்டுக்கு அத்திப்பழம் பழுக்காதுன்னு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு அத்திப்பழம் பழுக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மணவாளக்குறிச்சி ஊரில் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், அத்திப்பழம் எவ்வளோ அழகாக செடியில் பழுத்திருக்குது பாருங்கள். ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அத்தி செடி எப்படி நடவு செய்யணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது ஆல்ரெடி. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் செக் பண்ணிக்கோங்க. அதை வெயிட்டுனால கமந்து கமந்து போகுது பாருங்க.
வெயிட்னால இல்லை, ஏதோ ஒன்று ஏறி பறிக்க ட்ரை பண்ணியிருக்கு. வலை போட்டனால அந்த வெயிட்டில் இதாக இருக்கு.
பறிக்க ஏதோ ஏறி பறிக்கவும் ட்ரை பண்ணியிருக்கு. ஏன்னா வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் உள்ள அத்திப்பழம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போதான் லாஸ்ட்டாக ஒரு பழம் பறிச்சோம், இப்போ 2 பழம் பறிச்சிருக்கோம். அதுதான் வலையெல்லாம் போட்டு மூடி விட்டுருக்கோம். இனி அந்த அத்தி செடியிலையுமே வலை போட்டு மூடி விடணும், அப்போதான் கிடைக்கும். நம்ம வந்து அத்தி செடியில வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம டெய்லி வந்து ஒரு அத்திப்பழம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் நம்ம வந்து வீட்டு கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்த்து நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே சேர்க்க மாட்டோம். இயற்கையான உரத்தை தான் நம்ம வந்து இயற்கை. அதனால நமக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம வந்து அத்திப்பழத்தை சாப்பிடலாம். அதே மாதிரி அத்திப்பழத்தை பொறுத்த அளவில் வந்து மழை டைமாக இருந்துச்சுன்னா ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸ்வீட்னஸே தெரியாதுன்னு சொல்லலாம். வெயில் டைம் வந்து செம்மையாக ஸ்வீட்னஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக பழுத்து கனிஞ்சு சூப்பராக இருக்குது. நல்லா இனிப்பு இருக்குது. ஆனால் இதே இது மழை டைம் சாப்பிடும்போது இது அத்திப்பழம் தானான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இனிப்பே இல்லாமல் இருக்கும். நான் வந்து உண்மையான ரிவ்யூவை தான் சொல்லியிருக்கேன். மழை டைமில் வந்து மேக்ஸிமம் நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப இனிக்காது, ரொம்ப இனிக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப இனிக்காது. வெயில் டைம் தான் நமக்கு நல்லா இனிக்கும். ஸோ நீங்களும் நம்பி உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலையா இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டத்துலையா இருந்தாலும் சரி, நல்லா வெயில் படுற இடமா இருக்கணும். பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவுமே வெட்ட வெளியாக தான் இருக்குது. வெயில் படுற இடத்துல வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்து நிறைய காய்க்கும். இது வந்து என்னை விடவுமே வளர்ந்தாச்சு பாருங்க, எவ்வளோ ஹைட் போயிருக்குதுங்க. உச்சியில் கூட காய் வச்சிருக்குது. அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் அத்திப்பழ செடியை வச்சு வளர்த்து டெய்லி ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.